Pichamuthu sir. Yeah, thank you. Pichamuthu sir, welcome. Mic is over to you, sir.
Madam வணக்கம் மேடம். மீட்டிங்ல இணைஞ்சிருக்க எல்லா நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் சொல்லிடுறேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் நான் பேசுறப்ப ஒரு கேன்சர் பேஷண்ட் பத்தி சொல்லியிருந்தேன். அந்த டெஸ்டிமோனியலை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருந்தேன். அதை பார்த்துட்டு 4 நண்பர்கள் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அவங்ககிட்ட பேசினேன். அதுல 2 கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு ப்ராடக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் 2 பேர்த்துக்கு நாளைக்கு நாளைக்கு அவங்களுக்கு ப்ராடக்ட் கொடுத்துருவேன். பர்சனலா நான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் எடுத்திருக்கேன். என்னோட மிஸ்ஸஸும் கொடுத்துட்டு இருக்கேன். நல்ல ஆக்டிவிட்டிஸ், நல்ல எனர்ஜி லெவல் இருக்கு. நான் வந்து எடுத்துட்டு நம்மகிட்ட பெட்டரா என்ன கிடைச்சிருக்கு அதை ஃபீல் பண்ணிட்டு ஷேர் பண்ணணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். எனக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை. ஆனால் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய என் உடம்புல நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய என்னுடைய உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கு. டே ஃபுல்லா ஒர்க் பண்ணாலும் அந்த டயர்ட்னஸ் இருக்கிறது இல்லை. எனர்ஜி லெவல் நல்லா ஃபுல்லா இருக்கு மேடம். அதே சமயத்துல ஒரு 37 வயசு இருக்கும் ஒருத்தருக்கு கிட்னி பேஷண்ட்டுக்காக கொடுத்துருந்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா கீழே குனிஞ்சு இன்னர் வேர் கூட போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயின் இருக்கும் பேக் சைட்ல. அவ்வளோ பெயின் இருந்தவர் ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட 7 நாள்லயே பாத்தீங்கன்னா அந்த பெயின் எல்லாம் ரிலீஃப் ஆயிருக்கு. நான் வந்து அந்த எலிக்சர் மிக்சர் நான் கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா எப்படி கொடுத்துருந்தேன்னா, ஒரு சேசேட்டை வந்து 6 டோஸா பிரிச்சு காலையில ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, 2 வேளை எடுத்து 3 நாளைக்கு எடுக்க சொல்லியிருந்தேன். ஆனா ரிசல்ட்ன்றது பாத்தீங்கன்னா 7 நாள்லயே அவர் சொல்லியிருந்தாரு, சார் அந்த பெயின்லாம் இல்லை, நல்லா இருக்கு, இப்போ பெட்டரா ஃபீல் பண்ண முடியுது. அதே சமயத்துல அவர் வந்து தமிழ்நாடு அண்ட் கேரளா ஸ்டேட் மேனேஜரா இருக்காப்புல. ஆனா அவருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வெளி டிராவல் நிறைய இருக்கும். அந்த டிராவல் போறப்ப அந்த டயர்ட்னஸ் இருக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பேஷண்ட் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 45 வயசு ஒரு விமன்ஸ், அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்னிக்காக கொடுத்துருந்தேன். அவங்க டிராவல் பண்றப்ப கால்லாம் வீங்கிக்கும், யூரிக் ஆசிட் லெவல் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சார் நான் சொல்லியிருந்தேன் என்னன்னா, ஒரு மாசம் ஃபுல்லா எடுங்க, எடுத்துட்டு போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க யூஸ்வல் டேட்டு செக்கிங் டேட்டு வந்துருச்சுங்க சார், ஒரு 4 நாள்லேயே போற மாதிரி இருக்கும் சார், தாராளமா போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த 4 நாள்ல போய் பாக்குறப்ப அவங்களுக்கு யூரிக் ஆசிட் லெவல் பயங்கரமா குறைஞ்சிருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், கிரியாட்டின் லெவலும் நல்ல மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்த்துட்டு பரவாயில்ல எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு யூரிக் ஆசிட் அப்படின்னாங்க. அவங்ககிட்ட வந்து அவங்க எதுவுமே சொல்லல. நான் வந்து ஃபுட் வழியை தான் கொஞ்சம் மானிட்டர் பண்ணிட்டேன் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. ஆனா அவங்ககிட்ட அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு. நம்ம உடம்புல பெரிய மாற்றம் வந்திருக்கு, நிறைய ஃபார்மசி டேப்லெட்டோட அளவெல்லாம் குறைச்சிடலாம். ஏன்னா 15 நாளைக்கு ஒருக்கா 2000 ரூபாய்க்கு மேல மெடிசன் வாங்குற மாதிரி சூழல் இருக்கு. அது இல்லாம ஹெவி பவரா இருக்கு. அப்ப இந்த பவர் எல்லாம் குறைச்சு கொடுத்துடலாம்ல, இதை நம்ம எடுக்கிறப்ப இங்கிலீஷ் மாத்திரையோட அளவு குறைச்சிடலாம் அப்படின்ற அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. அவங்களும் என்கிட்ட ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டா சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் மேடம். 540 சுகர் இருந்தது, இது எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எடுத்துட்டு வர்றப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 220 வந்து சுகர் வந்துச்சு. இப்போ வந்து எந்த ஒரு மாத்திரை எதுவுமே எடுக்கல, இன்சுலின் போடல. ஆனா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கு சார், நான் கண்டினியூ பண்றப்ப இன்னும் நிறைய மாற்றம் வரும்னு நினைக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஒரு பித்தப்பை கல்லு கொடுத்துருக்கேன் மேடம், அதுவும் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட். 2 வந்து பாத்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கிளாண்டுக்கு பேசியிருக்கேன் மேடம். நாளை மறுநாள் வந்து அவங்களுக்கு ப்ராடக்ட் கொடுத்துருவேன் மேடம். சூப்பரா போயிட்டு இருக்கு மேடம், நல்ல ரிசல்ட் இருக்கு. அமேசிங்கான டெஸ்டிமோனியல் நிறைய அடுத்தடுத்து வரும் மேடம். Thanks madam.
Amazing Pichamuthu sir, உங்களோட வாய்ஸ் ரொம்ப எனர்ஜி அண்ட் கிளியர் கட்டா இருக்கு. கன்சியூம் பண்ணீங்களா ப்ராடக்ட் நீங்க?
எடுத்துட்டு இருக்கேன் மேடம். 2 மாசம் முடிஞ்சிருச்சு, 3வது மாசம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மேடம். இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன், எடுத்துட்டு இருக்கேன் மேடம்.
Very good. நம்மளும் வாழ்ந்து மத்தவங்களை வாழ வைக்கிற நிறைய பேர் இந்த எலிக்சர் மிக்ஸ்ல கஸ்டமராகவும் அதை மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில குட் சர்வீஸாவும் பண்றீங்க. ரொம்ப thank you. First of all அமேசிங்கான result நீங்க இப்ப பதிவு பண்ண எல்லா விஷயமுமே.
இப்போ சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா மலேசியாவுக்கு 2 ப்ராடக்ட் கொடுத்துருக்கேன், துபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கேன் மேடம்.
எஸ்பெஷலி
ரெண்டுமே இப்போ டெய்லி கொரியர் வேலை போட்டுட்டு இருக்கேன் மேடம். அந்த அளவுக்கு மூவிங்ல இருக்கு மேடம் இப்போ.
சூப்பர். கஸ்டமரை கடல் தாண்டி வச்சிருக்கவங்க எல்லாம் உண்மையிலே வேற level. See my dear friends, பா என்ன ஒரு அழகான ஒரு டெஸ்டிமோனிஸ். எஸ்பெஷலி சகோதரர்களுக்கு, இன்னைக்கு குடும்பத்தை தாங்கக்கூடிய சகோதரர்கள் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சுகர்னாலையும் அண்ட் ப்ரோஸ்டேட் இஷ்யூஸும் அவங்க வந்து இப்பெல்லாம் சர்வசாதாரணமா இருக்கு. அது ரெண்டுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கு. So thank you so much Pichamuthu sir.
Thank you madam, thank you madam.